அருணுக்கு நம்ம முத்து வச்சது சரியான ஆப் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நிச்சயமா அருண் வந்து முத்து இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டான். அவன் கனவுலையும் நினைச்சு பார்க்காத நம்ம முத்து இன்னைக்கு செஞ்சு முடிச்சார் அப்படின்னா அது மிகையாகாது. முத்து வந்து உண்மையை நிரூபிச்சிட்டார். உண்மையிலே இது சூப்பரான சம்பவம் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்க, இன்னைக்கு எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் நம்ம மனோஜ், ரோஹிணி, ராஜாராணி இவங்க பஞ்சாயத்து தான் போய்கிட்டு இருந்தது. அப்போ ராஜாராணி வந்து தெளிவாக கேட்குறாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி டிவி தான் வேணும், நீங்கள் என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு மனோஜ் தரப்புலேருந்து என்ன பதில் சொல்கிறாரு அப்படின்னா, அதெல்லாம் தர முடியாது, நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணுறதுக்காக ஃபோனை எடுக்கிற அப்போ ரோஹிணி வந்து தடுக்கிறாங்க. இல்லை மனோஜ், நம்ம வேண்டாம், நம்ம இது வந்து பொறுமையாக டீல் பண்ணுவோம், நீ வாட்டுக்கு எதையாவது செய்ய போய் நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னா அது ரொம்ப சங்கட்டமாயிரும், பிற டேரக்டர் என்னை காப்பாற்ற ரொம்ப கஷ்டப்படணும். ஸோ அதனால நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீ வந்து இந்த வேலையெல்லாம் தலையிடாத, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் நீ செய் அப்படின்ற மாதிரி மனோஜ் தனியாக கூப்பிட்டுட்டு போய் நம்ம ரோஹிணி வந்து சொல்லி கொடுத்துட்டு வந்துடுறாங்க. அப்போது அவங்கக்கிட்ட எக்ஸ்ட்ராவாக என்ன சொல்கிறாங்கன்னா, ரோஹிணி இங்கே பார் மனோஜ், இந்த விஷயம் வெளியே போச்சு அப்படின்னா உனக்கு தான் அசிங்கம், இது வந்து பெரிய பிரச்சனையாகும், இது வந்து உனக்கு தான் அவமானம், நம்ம கடைக்கு வந்து கஸ்டமரே வரமாட்டாங்க, நம்ம கடையில் பெரிய சிக்கலாயிரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ தூரத்துக்கு பொய் சொல்ல முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு கேவலமான பொய்யெல்லாம் சொல்கிறாங்க. இதையும் மனோஜ் நம்புறாரு. இப்பயாவது ஒரு மனுஷன் மாதிரி கொஞ்சம் யோசிச்சாருன்னா நல்லா இருக்கும், ரோஹிணி எதுக்காக இப்படி சொல்றா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மனுஷத்தன்மையா அல்லது ஒரு மனுஷன் எப்படி யோசிப்பாங்களோ அந்த அளவுக்கு யோசிச்சா போதும். நம்ம ரொம்பலாம் யோசிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மனுஷன் வந்து எவ்வளவு தூரத்துக்கு யோசிப்பாங்களோ அந்த அளவுக்கு மட்டும் இவர் யோசிச்சா கூட போதும், உண்மை என்ன அப்படின்றது தெரிய வந்துடும். ஸோ அது கூட யோசிக்காம ரோஹிணி சொன்ன விஷயத்தை கேட்டுட்டு, சரி இங்க பாருங்க, நீங்க கேட்குற டிவிலாம் தர முடியாது, ஒரு சின்ன டிவி தரேன், அதை வேணா வாங்கிட்டு போங்க அப்படின்ற மாதிரி அவங்க கிட்ட சொல்ல, எதே சின்ன டிவி தரியா, சின்ன டிவியில் யார் படம் பார்க்கறது, டே ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவி வேணும், அப்பதான் படம் நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தானே வர்ற எல்லா கஸ்டமர்ட்டையும் சொன்னீங்க, நான் கேட்டுக்கிட்டு தானே இருந்தேன், அதை விட்டு போட்டு எங்களுக்கு மட்டும் சின்ன டிவி கொடுத்து ஏமாத்துனீங்கன்னா எப்படி அப்படின்ற மாதிரி ராணி சொல்ல, இப்போ வேற ஆப்ஷனே கிடையாது நம்ம மனோஜுக்கு. ஏன்னா மனோஜை வந்து ரோஹிணி எப்படி மறைச்சு மிரட்டி வச்சிருக்காங்க அப்படின்னா, உன்னோட மானம் போயிரும், கடையோட மானம் போயிரும், அதுக்கப்புறம் கடையில வியாபாரமே ஆகாது, கஷ்டப்பட்டு நம்ம வந்து என்ன சொல்ல ஈ ஓட்ட வேண்டியதுதான் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மிரட்டி வச்சிருந்தாங்க. அப்படின்றதுனால சரி போனா போகுது, ஐம்பத்தஞ்சு டிவி இன்ச்சு தானே, சரி நீங்க டிவியை தூக்கிட்டு போயிருங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜு கேட்குறாங்க. எங்களுக்கு ஃப்ரிட்ஜ் வேணும், நாங்கள் ஏற்கனவே கேட்டோம்ல, டிவியும் கேட்டோம் ஃப்ரிட்ஜும் கேட்டோம், டிவி கொடுத்துட்டு அப்போ ஃப்ரிட்ஜு அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாரு உனக்கு எதுக்கு ஃப்ரிட்ஜு, நீயே வந்து இருக்க வீடே இல்லாமல் இருக்கிற, உங்களுக்கு எதுக்கு ஃப்ரிட்ஜு அப்படின்ற மாதிரி கேட்க, அது எப்படி டிவி நாங்கள் பார்த்துக்கிட்டு அது எப்படி சும்மா இருக்க முடியும், ஏதாவது ஜூஸ் கீஸ் கூல் ட்ரிங்க்ஸ் ஜம்முன்னு அடிக்க வேண்டாமா, அதுக்கு தான் எங்களுக்கு ஃப்ரிட்ஜ் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, மனோஜ் ஆரம்பத்தில் தர மறுக்கிறார். அப்படின்னே சரி ரைட்டு நீங்களே போலீஸுக்கு போடுங்க, ஒரு கேஸை போட்டுருவோம், என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம் அப்படின்ற மாதிரி இவங்க மிரட்ட, உடனே நம்ம மனோஜ் பயப்பட ரோஹிணி இருந்துக்கிட்டு டேய் போனா போதுடா, தயவு செஞ்சு கொடுத்து விட்றா, இது பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் வேற வழியே இல்லாமல் அந்த பிரிட்ஜையும் தூக்கி கொடுத்துட்டாரு. ஸோ இப்படியே மனோஜ் ஏமாளியாக இருந்தால் கடைசி வரைக்கும் ரோகிணி நல்லா மிளகா இருப்பாங்க. ரோகிணி எதுக்கு மனோஜை விட்டு போக மாட்டேங்கிறாங்க அப்படின்னா மேபி இந்த ஒரு காரணமாவது இருக்கலாம். ஏன்னா வேற யாருக்கிட்டையாவது போயிருந்தாங்க இல்லை வேற யாருக்கிட்டையாவது கல்யாணம் முடிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கண்டுபிடிச்சிருவாங்க ரோகிணியை பற்றி, போடி அப்படின்னு சொல்லிட்டு நாலு அப்போ அப்போ அனுப்பிச்சிருவாங்க. ஆனால் மனோஜ் ஒரு முட்டாள் பீஸ் அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரிய போய் தான் மனோஜ் வச்சே காலம் தள்ளிடுறான், பார்த்துக்கலாம் என்னதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு கெத்தாக இருக்காங்க. இது அவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக இருக்குது, இதை தான் அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுதான் மனோஜுக்கு புரியல. மனோஜ் வந்து எங்கே தோக்குறாரு அப்படின்னா இந்த விஷயத்துல தான் மனோஜ் வந்து கேவலமாக தோக்குறாரு. கொஞ்சம் கூட ஒரு பகுத்தறிவே அப்படின்றது கிடையாது மனோஜை பொறுத்த வரைக்கும். மனோஜை பொறுத்த வரைக்கும் பகுத்தறிவு கிடையாது, சுயறிவு கிடையாது, அதாவது சொல் புத்தியும் கிடையாது, சுய புத்தியும் கிடையாது, ரெண்டு புத்தியுமே இல்லாத ஒரு ஆள் தான் நம்ம மனோஜ். ஸோ அதனால மனோஜ் இப்போ அசிங்கப்பட்டு நிற்கிறாரு. அவங்களும் வந்து மிரட்டி அவங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க. வாங்கிட்டு போகும்போது கூட சும்மா போகலை, அடுத்த மாதம் தேவையான பொருளை வந்து கொடுத்துடணும், அதாவது தேவையான பணம் வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கல, அந்த பணத்தை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு தான் போயிருக்காங்க நம்ம மனோஜ். மனோஜும் நொந்து போய் நிற்கிறாரு. அண்ட் அப்படியே வீட்டில் போய் எல்லாரும் முன்னாடி ரொம்ப சோகமாக இருக்காரு. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சீட்டிங் தன் கடையில் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்ட சொன்னாலும் அது அசிங்கம், எல்லாரும் வந்து என்னத்தடா படிச்சு கிழிச்சு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா வீட்டில் ரொம்பவே சோகமாக போய் என்னடா சொல்ல, யார்கிட்டடா என்ன சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமாக இருக்காரு. இதற்கிடையில பார்த்தீங்கன்னா மீனாவோட இந்த கண்டிஷன் ரொம்பவே டேஞ்சராக தெரியுது முத்துவுக்கு. ஏன்னா ஒரு பிரச்சனை அப்படின்னா அதுலேருந்து மீனா எப்பயுமே மீண்டு வருவா. ஆனால் இந்த பிரச்சனையில வந்து அவள் வந்து அப்படியே படுத்துக்கிறா, இந்த பிரச்சனை வந்து சரிப்பட்டு வராது, இந்த பிரச்சனையிலேருந்து அவளை கட்டி எழுப்பணும் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து ஆசைப்படுறாரு. அப்போ முத்து என்ன பண்றாரு அப்படின்னா இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் யார், சீதா தானே, நம்ம சீதாவை போய் பார்த்து பேசுவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல சரி அப்படின்னு சொல்லிட்டு சீதா பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலில் போறாரு. அப்போ சீதா வந்து மூஞ்சி கொடுத்தே பேச மாட்டேங்கிறாங்க நம்ம முத்துக்கிட்ட. அப்போ முத்து கேட்கிறார், சீதா உன் புருஷன் சொன்ன மாதிரி நான் தான் இந்த விஷயத்தை பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு நீ நம்புறியா, உன் புருஷனை அடிக்கிறதுக்கு ஆள் அனுப்பியிருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்புறியா? இங்கே பாரு சீதா, இதெல்லாம் விடு, இது எனக்கும் அருணுக்கும் உள்ள பிரச்சனை, அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். ஆனால் நீ எதுக்காக மீனாவை தண்டிக்கிற? நாங்கள் வந்து நாங்களாவது நேற்று வந்தவங்க, ஆனால் மீனா அப்படி கிடையாது, உன்னை எடுத்து வளர்த்தவ, நீயே சொல்லியிருக்க இவ வந்து எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பல முறை சொல்லியிருக்க, இப்படி நீயே அவளை கஷ்டப்படுத்தலாமா, ஆயிரம் தான் இருந்தாலும் உன்னோட அக்கா தானே அப்படின்ற மாதிரி சொல்ல சீதா தன் தரப்பு நியாயத்தை சொல்றாங்க. மாமா நீங்க வந்து அவர் எப்படி இப்படி பண்ண போச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாரு சீதா, நான் பண்ணனா பண்ணலையா அப்படின்றத நான் அப்புறமா நிரூபிக்கிறேன், ஆனால் நீ செய்யறது சுத்தமான தவறு சீதா, இப்படி நீ பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, மாமா அதை பத்தி நீங்க சொல்லாதீங்க, அக்கா வந்து என்னை அடிச்சிட்டா அப்படின்ற மாதிரி அவங்க செஞ்ச தப்பை வந்து விட்டுட்டு அக்கா என்னை அடிச்சிட்டா அப்படின்ற விஷயத்த மட்டும் சொல்றாங்க. அண்ட் அப்போ முத்து கேட்கிறார், சரிப்பா இருக்கட்டும், அக்கா உன்னை அடிச்சதாவே இருக்கட்டும், ஒரு அம்மா உன்னை அடிக்கிறதுக்கு வந்து உரிமையே கிடையாதா, ஒரு அம்மா தன்னோட பொண்ணை அடிக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமையே இல்லை அப்படின்னா அப்புறம் என்ன அந்த ஃபேமிலி அப்படின்ற மாதிரி சொல்லி நல்லா சீதாவோட மண்டையை வாஷ் பண்ணிட்டாரு. சீதா வந்து ஒரு கட்டத்தில் இப்போ என்ன உனக்கு மீனா மன்னிப்பு கேட்கணும், ரைட்டு விடு, மீனாக்கு பதில் நான் மன்னிப்பு கேட்குறேன், என்னை மன்னிச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல அப்படியே சீதா மெல்ட் ஆயிட்டாங்க. ஐயோ மாமா நான் அப்படிலாம் சொல்லலை மாமா, நான் வந்து எதற்காக இப்படி செஞ்சேன், இதுக்கு எதுக்காக இப்படி சொன்னேன் அப்படின்னா அப்படி சொல்லிட்டு அவங்க தரப்பு நியாயத்தை சொல்கிறாங்க. பட் இது வந்து முத்துவால் ஏற்றுக்கவே முடியல. முத்து அப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சீதா அருண் எப்படிப்பட்டவன், நான் என்ன செஞ்சேன் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் கொடு. நான் இங்கே வந்து உன்னை பார்த்தேன் பேசினேன் அப்படின்ற இந்த விஷயத்தை மட்டும் நீ அருண் கிட்ட சொல்லாத, மற்றபடி நான் வந்து சீக்கிரமே நிரூபிக்கிறேன், நான் வந்தவங்களுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம், அவங்க யார் என்ன ஏது அப்படின்றத நான் சீக்கிரமே நிரூபிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அண்ட் அடுத்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே வழக்கம் போல் ஏற்கனவே வீட்டில் கூடி இருந்தாங்க இல்லையா, அந்த சீன் தான் நடக்குது. வீட்டில் எல்லாரும் கூடி மனோஜை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மனோஜ் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ ரவி வர்றாரு. ஸோ ரவி வந்து கேட்குறாரு, என்னடா என்ன சேண்டா அப்படி உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கடையில் இந்த மாதிரி திருட்டுத்தனம் நடந்துக்கிட்டு இருக்குடா, செய்யாத தப்புக்கு நான் வந்து தண்டனை அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படி என்னடா தப்பு பண்ண அப்படின்ற மாதிரி ரவி கேட்க, அது ஒன்றும் இல்லடா, அங்கே வேலை பார்த்த பொண்ணு ராஜா ராணி ரெண்டு பேர் இருந்தாங்க இல்லையா, அந்த ராணி கிட்ட நான் தப்பாக நடந்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன் அப்படின்னு மிரட்டுறாடா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்னு மிரட்டுறாளா, டே என்னடா சொல்ற, நீ எல்லாம் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டியேடா அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, அப்பதான் இவருக்கு புரியுது, ரொம்ப தேங்க்ஸ்ரா, நீயாவது என்ன நம்புனியே, நான் அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் ரவி சொல்றாரு, டேய் நீ எதுக்குமே சரிப்பட்டு வரமாட்டடா அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சல் அடிச்ச மாதிரி ஒரே போடா போட்டாரு. ஸோ அதோட நம்ம மனோஜ்க்கு வந்து மூஞ்சி தேஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லலாம். அடப்பாவி என்னடா இவன் எப்படி சொல்லிட்டான், நம்ம சரிப்பட்டு வரமாட்டோமா அப்படின்ற மாதிரி அவர் நொந்து போயிருக்காரு. இந்த அசிங்கம்லாம் அவருக்கு தேவைதான். ஏன்னா இந்த அசிங்கம் வந்து இதை விட அவர் பெரிய பெரிய அசிங்கம்லாம் பட்டாகணும். ஆனால் இது வந்து பேசிக், இப்போ தானே அடி வாங்க ஆரம்பிச்சிருக்காரு. இனி அடி அடுத்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அடி ரொம்ப பலமாக விழுகும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. அண்ட் இப்போ ரவி வந்து பேசிக்கிட்டு இருக்காரு, ஏன்டா இப்படி பண்ணியிருக்க, நீ ஏதோ தப்பு பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கப்புறம் இல்லைடா எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி தப்பிக்கிறாரு. சரி மற்ற விஷயத்தில் அவங்கள்ட்ட ஏதாவது பிளான் பண்ணியா, ஏதாவது ஏமாத்தினியா அப்படின்ற மாதிரி கேட்க, எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்ற மாதிரி ஒதுங்கிட்டாரு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம முத்து அவர் வந்து கேட்குறாரு, என்னடா குரூப்பாக நின்று ஏதோ டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் இவனை கடையில் யாரும் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்கடா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது கடையில் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்களாடா, என்னடா உன்னை யார்டா ஏமாத்துனா அப்படின்ற மாதிரி இவர் கேட்க, அங்கே நடந்த கன்றாவி கதையை நம்ம ரவி நம்ம முத்துக்கிட்ட சொல்றாரு. முத்துவுக்கு செம்ம ஷாக்கு, டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, இதுக்கு தான் உன்னை அப்பா கடையை கொடுத்து உன்னை பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னாடாடா, உனக்கு நடத்த தெரியலன்னா நீ கடையை மூடிட்டு போயிடலாம்டா, எதுக்குடா தேவையில்லாத விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா காரி மூஞ்சில துப்புன மாதிரி முத்து துப்புறாரு. ஆனால் அதை கூட கொஞ்சம் கூட வந்து அவர் கண்டுக்கவே இல்லை. அவர் வந்து அவர் சொன்ன விஷயத்துக்கு மூணு கால் அப்படின்னு சொல்லிட்டு என் மேலே எந்த தப்பும் கிடையாது, அவங்க தான் என்னை ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்க்குறாரு. இது முத்துக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுது. சரி நீ என்னதான் பண்ண போற அப்படின்ற மாதிரி கேட்க, அதான்டா எனக்கும் தெரியல என்ன பண்ண அப்படின்னு சொல்லி தெரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி நான் சொல்கிற மாதிரி செய்யும், அடுத்த தடவை அந்த ராஜா ராணி உன் கடைக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்கள நல்லா பேச விடு, பேச விட்டுட்டு ஒரு கேமராவை அவங்களுக்கு தெரியாமல் ஹிட்டன் பண்ணி வச்சுக்கோ, அதில் அவங்க பேசுகிற விஷயத்த நீ ரெக்கார்ட் போட்டு அனுப்பு, அது போதுமே அடுத்து அவங்கள மிரட்டுறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, இது வந்து ஒரு நல்ல யோசனையாக தெரியுது. ஓகே இது வந்து நல்ல யோசனை. இதுக்கு முன்னாடி மனோஜ் வந்து ஒரு யோசனை கொடுத்துருப்பாரு. அந்த யோசனையெல்லாம் பார்த்தீங்கன்னா காரி மூஞ்சில துப்பிடலாம் போல இருக்கும். அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, எப்படி ராஜா என் பொண்டாட்டிக்கிட்ட நான் தப்பாக நடந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறானோ அதே மாதிரி ரோஹிணி கிட்ட அவங்க தப்பாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னா என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை கேட்பான் பாருங்க.
அந்நேரம் எல்லாத கடுப்பெல்லாம் எல்லாருக்கும் வந்திருக்கும். அந்த மாதிரி அவன் ஒரு கேவலமான விஷயத்தை கேட்பான். ஸோ இதுதான் அவனோட புத்தி அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ரோஹிணி கோச்சிட்டு போயிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் தான் முத்து இந்த ஐடியா கொடுக்குறாரு. சரி முத்து, நீ சொன்ன மாதிரி நான் இந்த விஷயத்தை செய்கிறேன், ஒருவேளை இந்த விஷயம் நமக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா நல்ல விஷயம் தானே அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓகேடா இந்த விஷயத்தை நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மனோஜ் கிளம்புறாரு. மனோஜ் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மீனா சொல்கிறாங்க, பரவாயில்லைங்க நீங்கள் ஒரு சூப்பர் ஐடியா கொடுத்தீங்களே அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ தான் இவருக்கு ஒரு பாயிண்ட் புரியப்படுது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதே என்ன நம்ம விஷயத்தில் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் யோசிக்கிறாரு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரச்சனையில் எப்படி வந்து அவனை வந்து அதாவது நம்ம ராஜா வந்து நம்ம மனோஜ் பிடிக்க போகிறாரு, அதே மாதிரி அருண்குமார் விஷயத்தில் இதே விஷயத்தை வச்சு நம்ம ஏன் அவனை பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து பிளான் போடுறாரு. சரி இப்போ தான் நமக்கு வந்து சரியான டைம் கிடச்சிருக்கு மீனா, இதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்லிட்டு சீக்கிரமே நம்ம சீதா நம்மளை பற்றின விஷயங்களை புரிஞ்சுக்கிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, போய் அருண்குமாரை பார்த்து வழக்கம் போல் எடுத்தவொடனே ஏதாவது பேசினா அது ஏறாகுடமாயிரும் அப்படின்றதுனால வழக்கம் போல் இங்கே பாரு, உனக்கு எனக்கு தானே பிரச்சனை, எதுக்காக சீதாவில் இந்த விஷயத்தில் வந்து தலையிடுற, நீ வந்து என் கூட மோது, அல்லது சீதா வந்து என்ன எதிரியாக்குற மாதிரி நீ பண்ணு, ஆனால் அதை விட்டுட்டு அக்கா தங்கச்சிக்குள்ளே சண்டை மூட்டிக்கிட்டு இருக்க, இது உனக்கே அசிங்கமாக தெரியலையா அப்படின்ற மாதிரி கேட்க, ஏய் இப்போ என்ன வேணும் உனக்கு, என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்குறாரு நம்ம அருண்குமார். அருண்குமாருக்கு எல்லாமே தெரியும், தெரிஞ்சும் பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாத மாதிரி கேட்க, அப்போ நம்ம முத்து சொல்கிறார், இங்கே பாரு உனக்கு எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும், ஆனாலும் நீ பண்ணுற விஷயம் சரி கிடையாது, உனக்கு எனக்கு பிரச்சனை அப்படின்னா நீ நேரடியாக ஏன் கூட மோது, நீ சீதா வச்சு இல்லை மீனா வச்சு நீ ப்ளேம் பண்ணாத, அவங்க ரெண்டு பேரும் பாவம் அக்கா தங்கச்சி, அவங்க ஒத்துமையாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாது, என்னை பொறுத்த வரைக்கும் நீ வந்து அந்த வீட்டில் வந்து பெரிய ஆள் மாதிரி இருக்க, நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா, நீ வந்து சாதாரண டிரைவர், ஒன்று அந்த வீட்டில் வந்து தலையை தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க அப்படின்னு என்னடா பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி கேட்க, சரி இப்போ என்ன ஒன்னே அந்த வீட்டில் தலையில் தூக்கி வச்சு ஆடணுமா, அதுக்கு என்ன வழியோ அதை வழியே பாரு, எதுக்காக நீ வந்து இப்படி ஒரு விஷயத்த பண்ணுற அப்படின்ற மாதிரி சொல்ல, இதுக்கு மேலே வந்து உண்மையை மறைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உணர்ந்த நம்ம அருண்குமார் என்ன பண்ணுறாப்புல அப்படின்னா, இப்போ என்ன இந்த விஷயத்தெல்லாம் நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி உனக்கு தெரிஞ்சு போச்சு, நோ இஷ்யூ, ஆமாம் நான் தான் பண்ணேன், எதுக்காக பண்ணேன் அப்படின்னா அந்த குடும்பத்துலேருந்து உன்னை பிரிக்கணும் அப்படின்னு நினச்சேன் பண்ணேன், வேறு எதுக்காகவும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓஹோ நீ அப்படி வரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து கவனமாக கேட்டுக்கிட்டு இருக்காரு. அது போக சரி உன்னை நான் காப்பாற்றினல, அந்த மூணு பேர்கிட்ட இருந்து காப்பாற்றினல, அதுக்காக நீ ஏதாவது ஒரு நன்றி அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னியா அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுக்கு சொல்லணும், அதை வச்சு தான் நான் ஒரு பெரிய கேம் ஆடிட்டேன்ல, இப்போ சீதா இந்த விஷயத்த நீ தான் பண்ணுன அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பான், கண்டிப்பாக இதுக்கப்புறம் சீதா உன்னை மதிக்க போகிறதே கிடையாது, உனக்கு கண்டிப்பாக இதுக்கப்புறம் சிக்கல் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்ல, நம்ம முத்து நம்பியார் மாதிரி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு, ஹா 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 அப்படின்னு சொல்லிட்டு. இவன் எதுக்கு சிரிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அருண்குமார் ஒரு மாதிரியாக பார்க்குறான். அப்போ முத்து சொல்கிறாரு, இங்கே பார், அன்னைக்கு நான் உன்னை அடிக்கலை, உன்னை அடிக்கவும் ஆளை கூட்டு வரல சரியா, ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது, இன்னைக்கு நான் உனக்கு அடிக்கிறதுக்காக ஆளே கூட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது அடிக்கிறதுக்காக ஆளை கூட்டு வந்திருக்கானா அப்படின்னு சொல்லி இவனே ஒரு நிமிஷம் ஷாக் ஆகிட்டான். நம்மளை அடிக்கிறதுக்கு எவன்டா வந்திருக்கா அப்படின்னு சொல்லி இவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் நம்ம முத்து கெத்தா என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீ எதுக்கும் கவலைப்படாத ராசா, உனக்கு ஆப்பு காத்திருக்குது, அங்கே பார், நானே உங்களை பார்த்து பயப்படுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, யாராக இருக்கும் அப்படின்னு பார்த்தா நம்ம சீதா அண்டு நம்ம மீனா இவங்க ரெண்டு பேரும் வர்றாங்க. இப்போ நம்ம அருணோட வேஷம் கலைஞ்சு போச்சு. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தாங்க. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏன்னா இப்போ சீதா ஒரு முக்கியமான முடிவெடுத்தாகணும். இப்போது நம்ம அருண்குமாரால் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் பல முறை நம்ம சீதா கிட்ட போய் உங்கள் மாமா அப்படி பண்ணுறாரு, உங்கள் மாமா இப்படி பண்ணுறாரு, உங்கள் மாமாவோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து அங்கே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உங்கள் மாமா எப்பயுமே ஆள் அனுப்பி எனக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்காரு, உங்கள் மாமா அதை செய்கிறாரு, உங்கள் மாமா இதை செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அளந்து விடுவான். இஷ்டத்துக்கு அவனுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் முத்து மேலே பழிய போட்டு முத்து பேரில் ஒரு கணக்கு எழுதி முத்து தான் அப்படி பண்ணா அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுவான். இப்போ சீதா எல்லாத்துக்கும் சேர்த்து லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்க போகிறாங்க. நம்ம சீதா போகிறாங்க. என்னப்பா என்னாச்சு, இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அருண்குமார், என்ன சீதா வழக்கம் போல் பிரச்சனை தான் சீதா பண்ணுறான், இவன் வந்து என்னை நிம்மதியாகவே வேலை பார்க்க விட மாட்டேங்கிறான் சீதா, நான் பாட்டுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இவன் வந்து என்கிட்ட மறுபடியும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்ல சீதா வந்து ரொம்ப பொறுமையாக தான் இருக்கிறாங்க. சீதா இப்பயும் கோவப்படலை, ரொம்ப பொறுமையாக தான் டீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க வேறங்க உங்களை என்னங்க டார்ச்சர் பண்ணாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வேலை டியூட்டியில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீ என்ன சீதா கிட்ட என்னை பற்றின விஷயங்களை சொல்றியா, நீ அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி என்னையே அடிக்க வரான் சீதா, நான் யூனிஃபார்மில் இருக்கேன் அப்படி கூட தெரியாமல் அடிக்க வரான் சீதா அப்படின்ற மாதிரி சொல்ல சீதா ரொம்ப பொறுமையாக பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. நீ பேசு மகனே பேசு, நீ என்னென்ன பேசணுமோ பேசு, நானும் நீ பேசுகிறத கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப பொறுமையாகவே இருக்காங்க. அண்டு இவன் வழக்கம் போல் முத்து மேலே இல்லாத பழியெல்லாம் சுமத்துறான், அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாரு, என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுறாரு, என்னை நிம்மதியாக வேலை பார்க்க விட மாட்டேங்கிறாரு, எனக்கு வேலை பார்க்குற இடத்துல நிம்மதி இல்லை, இங்கேயும் நிம்மதி இல்லை, அங்கேயும் நிம்மதி இல்லையா, சொல்லு சீதா நான் என்ன பண்ணுவேன், எப்படி இருந்தால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பார் அருண்குமார் உன் படம் அந்து போச்சு அருண்குமார் அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல இவன் ஒரு நிமிஷம் ஷாக்கில் நிற்கிறான். என்னடா அது இவன் பேசுகிறதே ஒரு தோரணையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்ன தான் அழுதாலும் சரி அலண்டு புரண்டாலும் சரி எல்லாமே வேஸ்ட்டு, நீ இப்போ உன்னை பற்றின விஷயங்களை வந்து நான் சொல்கிறத விட நீ ஏன் சொன்ன பார்த்தியா அதுதான் ஹைலைட்டு அப்படின்ற மாதிரி சொல்ல இவனுக்கு வந்து ஒன்றுமே புரியல. ஏய் நீ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாப்பா நீ பேசுனது எல்லாமே ரெக்கார்டாக இருக்குது சரியா, நீ இதுக்கப்புறம் என்ன சொன்னாலும் சீதாவும் சரி யாருமே உன்னை நம்ப போகிறதே கிடையாது, எதுக்காக மூச்சு முட்டை நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு தான் எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல, என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நீ பேசுனது எல்லாமே எங்கள் படமாக வந்துருச்சு, சீதா எல்லாத்தையும் பார்த்துட்டா, நீ இதுக்கப்புறம் என்ன நாடகம் நடத்தினாலும் அது வேஸ்ட்டு, தயவு செஞ்சு நீ ஆக்டிங்கை போடாத அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல இவனுக்கு வந்து செம்ம ஷாக். என்னடா அது இவனுக்குள்ளே இப்படி ஒரு அறிவாளியா? ஏன்னா அருண்குமார் ஏற்கனவே சொல்லியிருப்பான், என்ன சொல்லியிருப்பான் அப்படின்னா, நீ சாதாரண ஒரு ஆள், ஒரு டிரைவர், நான் யார் தெரியுமா, போலீஸ், உன்னை விட எனக்கு வந்து மூளை ஜாஸ்தி, நீ நினைக்கணும் சொல் சொல்லணும் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறத விஷயத்தை விட என்னால் உன்னை விட அதிகமான சம்பவம் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல இவரும் பார்த்தீங்கன்னா பெருசாக எடுத்துக்கல. முத்து ரொம்ப பொறுமையாக தான் இருக்க, ரைட்டுப்பா ரைட்டு, நீ சொல்கிறது ஏதோ சரிதான், ஆனால் நாங்கள் சொல்கிறது மேபி தப்பாக இருக்கலாம், ஆனால் எங்களுக்கும் கொஞ்சம் அறிவு இருக்குது அப்படின்றத நீ புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும், அறிவு இருக்க போய் தான் இப்போ உன்னை வந்து சம்பவம் பண்ண பார்த்தியா அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல அவனுக்கு வந்து என்ன செய்யறதுனே தெரில. என்னடா அது இப்படி வந்து மாட்டி விட்டானே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவன் கொஞ்சம் கூட யோசிச்சு யோசிக்கவே இல்லை முத்து வந்து இப்படி செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த நாலேஜ் வந்து முத்துக்கெல்லாம் எங்கே இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு முத்து அசால்ட்டாக நினச்சாரு. பட் முத்து ஒரு தரமான சம்பவத்தை பண்ணி விட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் மிச்சத்தை சீதா பார்த்துக்குருவாங்க. சீதா கிட்ட வந்து சொல்லிட்டாரு, சீதா இதுக்கப்புறம் வந்து ஓம் பொறுப்பு, என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சுட்டேன், நான் வந்து உண்மை என்ன அப்படின்றத நிரூபிச்சிட்டேன். இதுக்கப்புறம் நீ அவனுக்கு தண்டனை கொடுத்தாலும் சரி, இல்லை அப்படின்னா அவனை தலையில் தூக்கி வச்சாலும் சரி, அது உன் வேலை. பட் இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நான் வந்து அவனோட தப்பை வந்து உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன், நான் அந்த விஷயத்தை செஞ்சுட்டேன். ஸோ இவ்வளோ தான் என்னால் சீதா பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி முத்து சொல்லிட்டு முத்து ஒதுங்கிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம சீதா கையில் பொறுப்பை விட்டுட்டாரு. நம்ம சீதா என்ன செய்ய போகிறாங்க? ஏன்னா சீதா வந்து இதுக்கப்புறம் கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக சீதா என்ன பண்ணணும் அப்படின்னா உண்மை என்ன அப்படின்றத அவங்க கண்டுபிடிக்கணும் அல்லது சொல்லணும். ஏன்னா அதுதானே ஹைலைட்டு. அவங்க பாட்டுக்கு உண்மை எதுவும் சொல்லாமல் எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அது வேலைக்கே ஆகாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ அதனால் இப்போ என்ன ஏது அப்படின்றத இப்போ அவங்க சொல்லியே ஆகணும். அவங்க சொன்னால் மட்டும்தாங்க உண்மை என்னன்னு தெரிய வரும். இல்லை அப்படின்னா உண்மை என்ன, உண்மை வந்து ஒரு ஒரு பொய்யாவே போயிடும். இவங்க வந்து சொல்லாத வர உண்மை வந்து ஒரு உண்மையாகவே இருக்காது, அது வந்து பொய்யா போயிடும் அப்படின்றது தான் உண்மை. ஸோ அதனால் நம்ம முத்து இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா முக்கியமான உண்மை என்ன அப்படின்றத சொல்லி ஆகணும். இது போக அருண்குமார் என்ன என்ன சேட்டெல்லாம் பண்ணியிருக்கான் அப்படின்றதையும் சொல்லி ஆகணும். ஏன்னா இப்போ சொல்லாமல் விட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக சொல்கிறதுக்கான வாய்ப்பே கிடைக்காது. அதனால இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி நம்ம முத்து எல்லா உண்மையும் சொல்லணும். அது மட்டும் கிடையாது, அவனுக்கு ஒரு சரியான தண்டனை கிடைக்கிறதுக்கு அவரால் என்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் பண்ணணும். ஸோ அந்த விஷயத்தை பண்ணால் மட்டும்தான் இப்போதைக்கு முத்து தப்பிக்க முடியும். இல்லை அப்படின்னா அருண் சும்மா இருக்க மாட்டான், அடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனையை தூக்கிட்டு வருவான். கண்டிப்பாக நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இப்போதைக்கு வந்து அவன் வந்து அமைதியாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் அமைதியாலாம் இருக்க மாட்டான். அடுத்து ஒரு பிரச்சனையை எடுத்துகிட்டு கண்டிப்பாக நம்ம முத்துக்கிட்ட தான் வருவான். முத்து அப்போ போய் அது பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு பதில் இப்போயே உண்மை என்ன அப்படின்றத சமாளித்தார் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா இது என்னைக்கா இருந்தாலும் அவருக்கு தாங்க சிக்கல். இது எப்படினாலும் பார்த்தீங்கன்னா அவரை தான் பாதிக்கும். இவர் வேணால் இப்போதைக்கு வந்து யோசிக்காமல் இருக்கலாம், செய்யாமல் இருக்கலாம், யோசிக்காமல் இருக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் இப்போதைக்கு அவருக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து எதுவுமே பாதிக்காது. ஆனால் எப்போனாலும் அந்த பிரச்சனை முத்துவை தான் பாதிக்கும். ஸோ அதை முத்து வந்து புரிஞ்சுக்கிட்டு இவனை வந்து நம்ம இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இது வந்து அவனுக்கு ஒரு பெரிய அடிதான். சீதா இவன் மேலே இருக்கிற நம்பிக்கை வந்து சீதாக்கு போயிருச்சு அப்படின்றதுனாலே அது அவனுக்கு வந்து பெரிய இழப்பு தான், பெரிய அடி தான். ஸோ அந்த அடியை சரி கட்டுற விதமாக அவன் என்ன செய்வான்னு நினைக்கிறீங்க? நம்ம முத்துவை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவன் அடுத்தடுத்த விஷயங்கள் செய்வான். ஸோ முத்துவை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக ஏற்கனவே பயங்கர வன்மத்தோடு இருக்கிறவன் இனி முத்துவை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக எந்த எல்லைக்கும் போவான், என்ன விஷயம்னாலும் பண்ணுவான் அப்படின்றது முத்துவுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால நம்ம முத்து இதுக்கப்புறம் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். அது போக இவனை பற்றின விஷயங்களை வந்து அப்பப்போ சொல்லிடணும். இவர்கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையை மறைக்கிறேன், ஒரு நல்ல விஷயம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயத்த பிரச்சனையை வந்து பெருசாக்கிட்டு இருப்பார். அதான் இவரோட ஹைலைட்டு, ஒரு ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் அந்த மாதிரி எதுவுமே செய்யாத, உண்மை ஏதோ அந்த உண்மையை வந்து அப்படியே சீதா கிட்ட சொல்றீங்க பாரு இப்படி பண்ணுறான் அப்படின்னா அப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கணும். அப்போ தான் சீதாக்கு அவனை பற்றின விஷயங்கள் தெரிய வரும். இல்லை அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாள் தெரிய வரும். தெரிய வரும்போது யாருமே நம்ம முத்துவை நம்ப மாட்டாங்க, முத்து சொல்கிறத அக்செப்ட் பண்ணிக்க கூட மாட்டாங்க. அப்படி ஒரு சுச்சுவேஷனில் தான் அந்த காட்சிகள் அந்த சம்பவங்கள் நடக்கும். ஸோ அதனால இதுக்கப்புறம் அந்த சம்பவம் நடக்கக்கூடாது அப்படின்றதுல முத்து தெளிவாக இருந்து அவரால் என்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணணும். பார்க்கலாங்க முத்து இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாரு. ஏன்னா முத்து இதுக்கப்புறம் செய்ய போகிற ஒவ்வொரு முக்கியமான விஷயத்துக்கு பின்னாடியும் நம்ம சீதா இருப்பாங்க. சீதா வந்து கண்டிப்பாக முத்து என்ன சொன்னாலும் அதை உடனே வந்து அவங்க ஏற்றுக்கிட்டு ஓகே மாமா இப்படி இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனாலும் இங்கே என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருண்குமார் மட்டும்தான் பிரச்சனை. அருண்குமார் அதே மாதிரி இருப்பானான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இப்போதைக்கு வந்து சீதா டக்குன்னு மன்னிப்பு கேட்டு, சீதா என்னை மன்னிச்சிரு சீதா, நான் வந்து நான் எதுக்காக பண்ணேன் தெரியுமா, முத்து மேலே எனக்குள்ள கோவம் தான், நான் அந்த கோவத்துக்காக மட்டும்தான் பண்ணேனே தவிர்த்து மற்றபடி எனக்கு எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி அப்பவும் பார்த்தீங்கன்னா ஜர்க்கடிக்கிறான். உண்மையிலே தப்பு செஞ்சால் ஆமாம் சீதா நான் தான் பண்ணேன், இதுக்காக தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல ஒரு ஆம்பளைனா. அதை விட்டுட்டு இல்லை சீதா அப்படிலாம் கிடையாது சீதா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜகா வாங்குறான். உடனே எதுவுமே தெரியாத மாதிரியும் அவனுக்கு தான் எல்லாமே தெரிஞ்ச மாதிரியும் அப்படியே ஜகா வாங்கிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி, சீதா நான் எதுக்காக அப்படி சொன்னேன் சீதா தெரியுமா சீதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவன் தப்பிக்கிறதுக்கான வழியை மட்டும்தான் தேடுறானே தவிர்த்து அவன் வந்து செஞ்ச தப்பை உணர்றதுக்கே அவன் தயாராக இல்லை. நம்ம தப்பு பண்ணிட்டோம், அந்த தப்புக்கு வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கே அவன் வரல. நம்ம என்ன தப்பு பண்ணிட்டோம், அப்படி என்ன தப்பு பண்ணிட்டோம், யாரும் பண்ணாத தப்பையா பண்ணிட்டோம், நம்ம பண்ணதெல்லாம் ஒரு தப்பு கணக்கிலே வராது அப்படின்ற மாதிரி சொல்லி அவன் சுற்றிக்கிட்டு இருக்கான். இதுதான் அருண்குமார் கிட்ட இருக்கிற பிரச்சனை. ஸோ ஒரு தப்பு பண்ணிட்டானா அந்த தப்பு நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி திருந்துறதுக்கான வழியை பார்க்கணும். ஆனால் இல்லை நான் திருந்த மாட்டேன், நான் பண்ணது தப்பே கிடையாது அப்படின்னு சொல்றது எந்த வகையிலும் ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம். ஸோ அருண்குமார் அந்த விஷயத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கான். இது அவனுக்கு இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்குனாலும் பிரச்சனை தான். இன்னைக்கு வேணா வந்து அவன் தப்பிக்கிற மாதிரி தெரியும், ஆனால் உண்மை அது கிடையாது. அவன் வந்து என்னைக்கா இருந்தாலும் அவன் சிக்கி சின்னாபின்னாக போகிறது உறுதி அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ பார்க்கலாங்க இதுக்கப்புறம் எப்படி. ஏன்னா அருண்குமாருக்கு நீ லைஃப்பில் அடுத்தடுத்து பிரச்சனைகள் வரதான் போகுது. இதுதான் முதல் பிரச்சனையா, இதுதான் முடிஞ்ச பிரச்சனையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இதுக்கப்புறம் வந்து அவனுக்கு நிறையா பிரச்சனைகள் வரப்போகுது. ஸோ அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி அவன் தப்பிக்கணும், என்ன செய்யணும் அப்படின்றது அவனுக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஆனால் இருந்தாலும் இது பயங்கரமான சிக்கலான ஒரு விஷயம்ன்றதுனால இது கொஞ்சம் சீரியஸான விஷயம்தான், யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஆனால் யோசித்தாலும் இதுக்கு தீர்வு அப்படின்னா கிடைக்குமானா அதுதான் கொஞ்சம் சிக்கல். ஏன் அப்படின்னா அருண்குமாருக்காக எல்லாருமே யோசிப்பாங்க. அருண்குமாருக்காக யோசிக்கிறாங்களோ இல்லையோ, சீதாவோட வாழ்க்கைக்காக யோசிப்பாங்க. சீதாவோட வாழ்க்கை எந்த வகையிலும் கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக யோசிப்பாங்க. ஏன்னா சீதா பாவம், சீதா வந்து நல்லவங்க அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ சீதாவோட லைஃப் எக்காரணத்தை கொண்டு கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முத்து யோசிப்பார். ஏன்னா இவனை மாதிரி கிடையாது இல்லையா, அருண்குமார் மாதிரி அயோக்கியன் கிடையாது இல்லையா. அவர் அவர் வந்து எல்லாத்துக்காகவும் யோசிக்கிறவர், எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற மனுஷன்றதுனால கண்டிப்பாக சீதாவுக்காக யோசிக்க தான் போகிறாரு. சீதாவுக்காக யோசிச்சு அருண்குமார் மேலே எந்த பெருசாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க விட மாட்டார். அருண்குமார் பற்றின விஷயங்கள் வெளியே வர விட மாட்டார். அப்போ என்ன சொல்லுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் சீதா அவனுக்கு எனக்கும் தான் பிரச்சனையை தவிர்த்து அவன் உன் விஷயத்தில் வந்து சரியாக தான் சீதா இருந்தான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவார். ஸோ அதை விட்டுட்டு அவர் என்ன பண்ண மாட்டார் அப்படின்னா ஜகா வாங்க மாட்டார். இல்லைப்பா நான் வந்து எனக்கு வந்து இவன் பண்ண தப்பு தான், இவர் ஒரு அயோக்கிய பையன் தான் அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொல்லி ஜகா வாங்க மாட்டார். அப்படி ஜகா வாங்கணும் அப்படின்ற அவசியம் அவருக்கு எந்த சூழ்நிலையும் வராது, அது தேவையும் படாது. ஸோ இதுதான் நம்ம முத்து அருண்குமார் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில உள்ள வித்தியாசம். கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். முத்து யார், அருண்குமார் யார் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு புரிதியோ இல்லையோ நம்ம வியூவர்ஸ்க்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். பார்க்கலாம். Thank you for வாட்சிங். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.